சில சமயங்கள்ல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே மோசமா இருக்குங்க. கடந்த 48 மணி நேரத்துல பகல் நேரங்களில் பல்வேறு மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக பதிவாகி இருக்கிறது. ஆனா இதெல்லாம் நினைச்சு நீங்க பயப்பட தேவையில்ல. ஏன்னா மழை பொழிவு அப்படிங்கிறது மாலை மற்றும் இரவு நேரத்துல அதிகமா பதிவாக போகுது. காற்றும் மழையும் சேர்ந்து இருக்க போகுது. ஏன்னா இந்த செப்டம்பர் முதல் வாரம் பொறுத்த வரைக்கும் காற்றும் மழையும் நமக்கு சேர்ந்து இருக்கும். எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழை கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலையும் மழை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரே நாள்ல மொத்தமா நீங்க மழை எதிர்பார்த்துறாதீங்க. நிச்சயமா ஒவ்வொரு மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்க போகுது. அதற்கு நீங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா நீங்க எந்த தேதியில மழை வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இனி வரும் நாட்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இடைவிடாத கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது நண்பர்களே. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த தேதியில மழை வரும்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தினந்தோறும் கொடுக்கக்கூடிய காலை நேரங்களில் வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுக்குறோம். அதை பார்த்து பயன்பெறுங்க.